Good afternoon all. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? Happy weekend, happy Friday. எல்லாரும் சூப்பரா வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணுங்க. தமிழ் நியூ இயர் வருது. ஸோ ஒரு குட்டி தாந்திரிக பரிகாரம், குட்டி குட்டி, ஓகேங்களா? ஒரு 3-4 குட்டி தாந்திரிக டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்க போறேன். அது நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து இதை வந்துட்டு வேற ஒரு புக்ல இருந்து படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு பார்த்தேன். இது கிட்டத்தட்ட நான் ஒரு 1 இயரா நான் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் தமிழ் வருஷ பிறப்பு வருது. ஸோ இந்த வருஷத்துல இருந்து நம்ம வீட்டுல வந்து நிறைய பொன் பொருள் எல்லாமே நல்லபடியா சேரணுங்கிறதுக்காக இந்த தாந்திரிக பரிகாரம். இது எதை பத்தினது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிராம்பு. இந்த கிராம்பை வந்து வெள்ளிக்கிழமையில பூஜையில ஒரு 2 முழு கிராம்புங்க, இந்த மாதிரி இருக்க 2 முழு கிராம்பு எடுத்து மகாலட்சுமி படத்துக்கிட்ட வச்சு அவங்களுக்கு மல்லிகைப்பூ சாத்தி நீங்க சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டுட்டு தீபம் தூபம் எல்லாம் காட்டிட்டு சாமிக்கு ஏதாவது பிரசாதமா வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வச்சதுக்கு அப்புறமா மறுநாள் சனிக்கிழமை வந்து இதை எடுத்து உங்களோட பர்ஸ்ல வச்சீங்க அப்படின்னா, பர்ஸ், ஹேண்ட்பேக் இல்லைன்னா பீரோ லாக்கர் இந்த மாதிரி இதுல வந்து நீங்க வச்சீங்க அப்படின்னா நமக்கு தேவையில்லாம வீண் செலவுகளா ஆகிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து நமக்கு வந்து சேமிப்புகளா இது சேர ஆரம்பிக்குங்க. இது எனக்கு ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 1 இயரா நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இன்னைக்கு நான் இந்த வீடியோவே போட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுல வந்து ஒரு விதமான ஒரு மன அழுத்தம் இருக்கும். என்னடா இது ஏதோ போல இருக்கு அப்படின்னு நமக்கு தோணிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி சமயத்துல ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன கற்பூரம் எடுத்துக்கோங்க. கற்பூரத்தை பத்த வச்சுட்டு இந்த கிராம்பு அதுல போட்டு வீடு ஃபுல்லா அந்த புகையை காட்டுங்க. பெட்ரூமு, கிச்சனு, ஹாலு, வராண்டா, நம்ம எந்த இடம்ல வீட்டுல ஒரு இடம் விடாம காட்டிட்டு அந்த இதை சாம்பல் மாதிரி ஆனதை வீட்டோட வெளியில கொட்டிடுங்க, கால்படாத இடத்துல கொட்டிடுங்க. ஸோ இந்த மாதிரி கொட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருந்த வீட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் அந்த கிராம்பும் கற்பூரமும் எடுத்துக்கிட்டு நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். சரி, கண் திருஷ்டி அதுதாங்க இருக்கிறதுலயே. அதான் சொல்லுவாங்க தெரியுமா, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படவே கூடாது அப்படின்ட்டு. நமக்கு பிடிக்காதவங்க நம்மளை பார்த்துட்டு ஆஹா நம்ம கிட்ட இருக்கிறதா இருக்கும், அவங்க கிட்ட அது இருக்கு, அவங்க கிட்ட இது இருக்கு அப்படின்னு அந்த பொறும்புறாங்க தெரியுமா. சோ அந்த மாதிரி ஒரு பீப்புளோட இவில் ஐ அதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு தோணும்ல, இவங்க வந்துட்டு போனாலே நமக்கு உடம்பு வலிக்குதுப்பா, ஐயோ என்னமோ போல இருக்கு அப்படின்னு. அந்த மாதிரி சமயத்துல 5 கிராம்பு எடுத்து கிளாக் வைஸா 7 டைம்ஸ் சுத்துங்க, ஆன்டி கிளாக் வைஸா 2 டைம்ஸ் சுத்துங்க. சுத்திட்டு ஒரு கற்பூரம் வச்சு ரோட்ல இந்த கிராம்பையும் வச்சு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு நீங்க ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல சாமி திரும்ப நெத்தியில இட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது கண் திருஷ்டி முழுசா நீங்குங்க. நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கே நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஃபீலை நீங்க உணர்வீங்க. அதே மாதிரி முக்கியமான வேலையா ஒரு நகை வாங்க போறதா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம போக வேண்டியதா இருக்கலாம், இல்ல வேலை வாய்ப்புக்காக போகக்கூடிய இடமா இருக்கலாம். இந்த மாதிரி முக்கியமான ஒரு இடத்துக்கு போறோம், அந்த இடம் போற இடம் சக்சஸ் ஆகணும், நமக்கு பிடிச்ச மாதிரி அமையணும் அப்படின்னா ஒரு கிராம்பை எடுத்து மென்னு சாப்பிட்டுருங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு உரப்பு தன்மை இருக்கதான் செய்யும் அதுல. பட் அதை இது பண்ணாம அதை ஒரு மென்னு மென்னு முழுங்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போய் பாருங்க. நீங்க போற காரியம் கட்டாயமா சக்சஸ் ஆகும். அதே மாதிரி சனி பகவானால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டு பெயர்ச்சி சரியில்லாம இருக்கும், தசா புத்தி நடக்கிறது சரியில்லாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க ஒரு 9 வாரம் சனிக்கிழமையில சனீஸ்வர பகவான் சன்னதியில 2 புது அகல் வச்சு நல்லெண்ணெய் தீபம், தீபம் எண்ணெய் இல்லைங்க, நல்லெண்ணெய் தீபம் போட்டு பஞ்சு திரி வச்சு அதுல ஒரு ஒரு விளக்குலயும் 2 கிராம்பு போட்டு விளக்கேத்திட்டு வாங்க. சோ அந்த பிரச்சனைகளோட வீரியத்தன்மை குறையும். இந்த ரெமெடி வந்து நான் ஒரு 1 இயரா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஸோ வந்து நான் எனக்கு வந்து எதெல்லாம் என்னோட லைஃப்ல சேஞ்சஸ் எல்லாம் இருக்குதோ அதெல்லாம் வந்துட்டு, அதாவது ஒரு குட் சேஞ்சஸ் நமக்குள்ளார இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்க சேஞ்சஸ்க்கான ரெமெடிஸ் எல்லாம் நான் வரப்போற அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அது வரைக்கும் பாய்.